அதுபோக இந்த விஷயம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்ககிட்ட தனிப்பட்ட முறையில் கட்டணம் செலுத்தி ஜாதகம் வந்து பார்த்துக்கலாம். இந்த சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து வாங்க வீடியோக்குள்ள போவோம். உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஒரு ராசிக்காரராக இருப்பீங்க. உங்கள் பேச்சை வந்து உங்கள் குடும்பத்துக்கு கேட்க மாட்டாங்க. மகளோ அல்லது கணவனோ அல்லது மனைவியோ சகோதரரோ இப்படி யாராவது ஒருத்தர் கேட்க மாட்டாங்க. இது தாண்டி உங்கள் நண்பர்களும் சில பேர் கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் ஏங்கன்னு ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா? அப்போ யார் பேச்சை யார் கேட்பாங்க? இது ரொம்ப முக்கியம். அப்போ யாரை வச்சுதான் அவங்களை பேச வைக்கலாம், யார் சொல்ல அவங்களை கேட்க வைக்கலாம் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும்ல. அந்த கன்ஃபியூஸே உங்களுக்கு தீரணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இது என்னோட சகோதரிகிட்ட பேசும்போது கன நேரத்தில் உதித்த ஒரு அற்புதமான ஒரு விளக்கம். சரி, அங்கே கொடுத்த விளக்கத்தை உங்களுக்கு கொடுத்து பார்ப்போம். ஜோதிட சம்மந்தமாக ஏதாவது மாணவன் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு உபயோகப்படும். சப்போஸ் ஜோதிடத்தை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டவங்க இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் எங்கிட்ட கன்சல்டேஷன் ஃபீஸ் கட்டி தெரிஞ்சுக்கலாம். சரி, உள்ளே போகலாமா? ஒரு ஜாதகத்தில் முக்கியமாக வந்து ஃபஸ்ட்டு கும்பராசிலேருந்து எடுத்துக்குவோம். கும்பராசியை போல் ஒரு திறமையான ராசிங்கிறது கிடையவே கிடையாது. ஒரு அற்புதமான ராசி அப்படிங்கிற கருத்தின் பிரகாரம் 11ஆம் இடத்தை கொண்ட இடமா இருக்கிறதுனால அதை நான் அப்படி சொல்லிட்டுக்கிறேன். அப்படி இருக்கும்போது கும்பராசி தன்மை அப்படிங்கிறது எல்லா வளத்தையும் கொண்டிருந்தாலும் யார் பேச்சையும் கேட்காம தனக்கு என்ன தோணுதோ அதை தான் அதிகமாக செய்யும். அந்த கும்பத்துக்கிட்ட எந்த நெகட்டிவும் வேலை செய்யாது. எல்லா ராசிக்கிட்டையும் நெகட்டிவ் வேலை செஞ்சாலும் கும்பத்துக்கிட்டே அந்த நெகட்டிவும் வேலை செய்யாது. அதனால அதிகமாக இந்த கும்பராசியை சுற்றி இருக்கவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நெகட்டிவான வேலை செய்யவர்கள் சில நேரத்தில் வந்து கும்பராசி சுற்றி இருப்பாங்க. அதாவது ஒரு கோல் மூட்டி விடுறது, சிண்டு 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 முடிஞ்சு விடுறது, இல்லைன்னா பெரிய அடுத்தவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து அவங்க வந்து ஒரு ஒரு அதை எப்படி சொல்கிறது, பொது இடங்கிறதுனால சொல்ல முடியல, ஏதோ ஒரு கோவக்காரங்களாவோ அது மாதிரி இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கவங்களாம் கூட அதிகமாக இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் கும்பத்துக்கு எந்த கெடுதலும் வராது. அப்போ அவங்கள வச்சு இவங்க எல்லாருமே வாழ்ந்துக்குவாங்க. கும்பராசியை வச்சு நிறைய பேர் அந்த மாதிரி இருக்கவங்களாம் வாழ்வாங்க. சிம்பிளாக சொன்னால் ஷார்ட்கட்டில் வாழணும்னு ஆசைப்படுறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஷார்ட்கட்டில் வாழணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கும்பத்தை சுற்றி அதிகமாக இருப்பாங்க. ஷார்ட்கட்டில் வாழ்கிறவங்க, ஷார்ட்கட்டில் வாழணும்னு ஆசைப்படுறவங்க, இந்த ரெண்டு பேருமே இருப்பாங்க. கும்பத்தை பாராட்டிக்கிட்டே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க காரியம் சாதிச்சிட்டே இருப்பாங்க. மேக்ஸிமம் அப்படி இருப்பாங்க. அதனால் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் தெளிவாக இருந்தால் மிக சிறப்பாக வந்து இருக்கும். இது போக அந்த கும்பராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான திறமைசாலியாக இருக்கிறதுனால எப்போதாவது கும்பராசியில் குழந்தை பிறந்துச்சுன்னா சந்தோஷப்பட்டுக்குங்க. அவங்களை நல்ல முறையாக நீங்கள் வளர்த்து விட்டால் அந்த கும்பராசி குழந்தை வளர்ந்த பிறகு ஒரு அரசனை போல ஆளுமை திறன் கொண்டு காப்பாற்றக்கூடியதாக இருக்கும். எல்லோரையும் எப்படி வளர்ந்தாலுமே அது அரசனை போல தான் இருக்கும். கும்பராசிங்கிறது அரசனை போல இருக்கும். ஆனால் நீங்கள் தவறான முறையில் செல்லம் கொடுத்து வளர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எப்படி வளர்த்தீங்களோ அதுக்கு தகுந்த ரியாக்ஷன் உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். நீங்கள் அன்பாக பண்பாக அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் கரெக்டாக வளர்த்து வரும்போது அந்த கும்பராசி வளர்ந்ததுக்கு அப்புறமா எல்லோரையும் காப்பாற்றக்கூடியதாக இருக்கும். நீங்கள் அன்பாக வளர்த்துருக்கீங்க, பண்பாக வளர்த்துருக்கீங்க, ஆனால் செல்லம் கொடுத்து வளர்த்துருக்கீங்கன்னா அந்த செல்லத்தோடு சேர்ந்து செல்லத்தை எதிர்பார்த்தே இருக்கும். அவ்வளோதான். இதுவே கோபமாக குரூரமாக நீங்கள் இருக்கிற மாதிரி வளர்த்தீங்க அப்படின்னா அந்த கோபத்தையும் குரூரத்தையும் அப்படியே வந்து குடும்பத்திலையும் காமிக்கும். எப்போதுமே கும்பராசிக்கு அந்த தன்னுடைய தன்மையில் தனக்குன்னு ஒரு இடத்த கொடுத்து மதித்து பதில் சொல்லி கூப்பிட்டு சொல்லி சொல்லி பண்ணணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்கும். அது இயல்பு. ஏன்னா காலசின் 11ஆம் இடத்துடைய இயல்புங்கிறது கும்பங்கிறது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கோபுர கலசத்தில் வைக்கக்கூடிய கும்பம் தான் மெயினாக முக்கியமாக. அதை கோயிலில் வைக்கக்கூடிய கும்பமாக மட்டும் இருந்துச்சு நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. கோயிலில் பூஜையில் வைக்க கும்பமாக இருந்ததுன்னா என்ன பண்ணணும், அந்த பூஜை முடிஞ்சோடனே அந்த தீர்த்தத்தை எல்லாம் எடுத்து அதை தெளிச்சுட்டு மறுபடியும் புது கும்பத்தை மறுபடியும் வந்து வைக்கணும். அப்படி வைக்கணும், அடிக்கடி பண்ணணும். அந்த அடிக்கடி பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சரியான முறையில் குழந்தைகள் வந்து செல்லம் கொடுக்காம அது தேவையான விஷயத்தை கொடுத்து வளர்த்தீங்க அப்படின்னா அந்த கும்பம் வந்து அந்த மாதிரி இதை எதிர்பார்க்காது. அப்படி இல்லாமல் நம்ம வந்து ஏதாவது கொடுத்து கொடுத்து வளர்த்துனாங்க அப்படின்னா அந்த மாதிரி கோபுர கலசத்தில் கும்பம் மாதிரி இல்லாமல் நம்ம கோயிலுக்கு கூடிய கும்பமாக வந்து இருக்கும். அப்போ அதுக்கு மதிப்பு கொடுக்க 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 உங்களுக்கு திருப்பி கொடுத்தே இருக்கும். அதில் தான் நிறைய பேர் இப்போ கோபுர கலசம் கோயிலில் கும்பம் ரெண்டுமே என்ன பண்ணோம்னா நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே ஒன்றும் இல்லாமல் பண்ணிடும். அப்போ அந்த கும்ப கலசத்துக்கிட்ட போய் அந்த நெகட்டிவாக இருந்ததுன்னா அழிஞ்சு போயிடும். ஓகேவா? அதனாலேயே கும்ப திட்டம் எந்த நெகட்டிவும் வேலை செஞ்சு அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. அதே அந்த கும்பத்து கூட கும்பத்துக்கு நெகட்டிவால் எந்த நஷ்டமும் கிடையாது, லாபம் கிடையாது. இப்படிதான் சொன்னோம். கும்பத்துக்கு எந்த விதமான நஷ்டமும் கிடையாது, லாபமும் கிடையாது. ஆனால் அவங்க கூட சேரக்கூடியவங்களுக்கு எப்பயுமே வந்து லாபம் அதிகம். அவங்களுக்கு யாரெல்லாம் பாராட்டிகிட்டே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நிறைய லாபம் கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும். பாராட்டு நிறைய பேருக்கு லாபம் கிடைக்கும். இது தெரிஞ்சு வச்சுக்கிட்டோ தெரியாமலோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள சூசகமாக பயன்படுத்திக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த பக்கம் பயன்படுத்திக்கிறவங்களும் தப்பு கிடையாது, இந்த மாதிரி பாராட்டை வாங்கிட்டு அந்த பயன்படுத்தி செய்கிறவங்களும் தப்பு கிடையாது. இது வந்து உலக பிறப்பு இருக்கக்கூடிய ஒரு இயற்கையான இயல்பான விஷயம். ஏன் நான் தயங்கி தயங்கி பேசுகிறேன்னா, கும்பராசியில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய மக்கள் வெளியே மட்டும் இல்லை, என் தாயும் ஒரு கும்பராசி தான். அப்போ நம்ம கேட்கும்போது நாம் யார் மனதையும் வெளியே இருக்க மனசையே காயப்படுத்தக்கூடாதுங்கும் போது நம்ம உறவோட மனசை என்ன பண்ணக்கூடாது, காயப்படுத்திட கூடாதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போது ஒரு உறவு காயப்படக்கூடாது அப்படின்னா சில விஷயங்களை விட்டு கொடுப்பது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். எங்கள் மாமா சொல்லுவார், எதுக்காக அமைதியாக ஒரு மனுஷன் போவான் தெரியுமா? குஞ்சு மாமா ரொம்ப சொல்லுவார், எதுக்காக ஒரு மனுஷன் அமைதியாக போவான்னா உறவு வந்து விட்டு போயிடக்கூடாதுன்னு தான் அமைதியாக போவான். இல்லைன்னா எதிர்த்து நிற்கிறதுனா ரொம்ப ஈஸி. என்ன பண்ணக்கூடாது, உறவு விட்டு போயிடக்கூடாது, அதனால் அமைதியாக போவான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அங்கேருந்து அந்த கற்றுக்கொண்ட விஷயங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ யார் என்ன சொல்லணும் நல்ல விஷயம் கற்றுக் கொடுத்தாலும் என்ன பண்ணணும், அதை நம்ம வாங்கி உள்ளே வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த கும்பராசியாக இருக்கிறவங்க நீங்கள் எல்லாருமே மிக சிறப்பானவர்கள். நீங்கள் உங்களை புரிந்து கொண்டால் இந்த உலகத்தை வெல்வதற்கான வாய்ப்பு வந்து உண்டு. அதை மட்டும் மறந்துடாதீங்க. வெல்றதுன்னா அப்போது என்ன அர்த்தம், மொத்தத்தையும் ஆண்டுருவோமா, ஆட்சி பண்ணிடுவோமா? அது அது அவரவர் செய்த வினைக்கு தகுந்த மாதிரி பலன் வந்து வேறு. ஆனால் கும்பத்திற்கே பவர்ஃபுல்னு அர்த்தம்.
கும்பத்தை பிடிக்காத ஆளுகள் யாருமே இருக்க மாட்டாங்க. கும்பராசின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நாம் வந்து அவங்களுக்கு உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா தேவையான மதிப்பை கொடுப்பது தவறே கிடையாது. கொடுத்துட்டு நம்ம இருக்கலாம். அவர்களை சரியான முறையில் வளர்க்கலன்னு தெரிஞ்சதுன்னா நாம் வந்து அவங்களை குறையாக பார்க்கணும் அவசியம் இல்லை. அவங்க எப்பயுமே எடுத்த உடனேலாம் அவங்களுக்கு இது பண்ண மாட்டாங்க. சரியான முறையில் வளர்க்காத ஒரு ரொம்ப கோபமாகவோ ரொம்ப ஆக்ரோஷமாகவோ அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்து செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து கொடுத்து வளர்த்துருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் எப்பயாவது போய் அன்பாக பேசிட்டு விலகி வர வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அவங்ககிட்ட நீங்கள் நெருங்கி போய் உட்காண்டிங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவாங்கன்னா அந்த செல்லத்தை நெருங்கி வரவங்ககிட்ட எதிர்பார்ப்பாங்க. எதிர்பார்க்கும்போது வர்றவங்க எல்லாருமே கொடுப்பதற்கான சூழ்நிலை இல்லாதனால அங்கே பிரச்சனை வந்து வரும். அதுதான் விஷயம். அதனால தான் என்ன சொல்லுவேன்னா, கும்பராசியில் குழந்தை பிறந்தாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு செல்லம் கொடுக்காதீர்கள். செல்லம் கொடுத்தீங்கன்னா அந்த செல்லத்தை எல்லா இடமும் எதிர்பார்க்கும். நீங்கள் எது கொடுக்குறீங்களோ அதை கும்பராசி அப்படியே எதிர்பார்க்கும். அப்போ அடிப்படையில் நீங்கள் எதை கொடுத்து வளர்த்தீர்களோ அதை கண்டிப்பாக எதிர்பார்த்தே தீரும். அது இயல்பு, அது மாறவே மாறாது. இதை நான் நேரடியாக வந்து இன்னும் சொந்தக்காரர் சொன்னால் கூட அவர் கேட்குற மாதிரி இல்லை, அவர் அப்படியே வளர்த்துருக்காரு. அந்த ஆயுதமாக வளர்க்கக்கூடிய அந்த குழந்தை என்ன பண்ணுன்னா முதல்ல யார் தொடும்னா தாய் தந்தையரை தான் தொடும். அதுக்கப்புறம் அவருடைய உறவினர்களை, அதுக்கப்புறம் நண்பர்களை, அதுக்கப்புறம் தான் ஊரில் இருக்கவங்க எல்லாத்தையுமே. அப்போது ஊரில் இருக்கவங்கலாம் நல்ல பேர் வாங்கிட்டு வீட்டில் மட்டுமே இப்படி ஏட்டி பூட்டி பண்ணுறீங்கன்னா வீட்டில் செல்லம் கொடுத்து வளர்த்தீங்க, அப்போ வீட்டில் இருக்கவங்க தான் ஃபஸ்ட்டு பாதிப்பு. இப்போ இந்த வீடியோவை நம்ம இங்கே வெளிப்படுத்துறதுக்கு காரணம் என்னென்னா, இப்போது ஏதாவது கும்பராசியில் குழந்தை பிறந்துருந்துச்சுன்னா தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், தேவையான செல்லத்தை கொடுங்க. ஏன்னா கும்பராசி எல்லாமே பிறக்கும்போது வசதியோடு தான் இருக்கும், செழிப்போடு தான் இருக்கும். சொந்தக்காரங்க வந்து எல்லாருமே செழிப்பாக இருப்பாங்க. அப்போ எல்லாருமே அந்த குழந்தையும் ரொம்ப அழகாக இருக்கும், அந்த குழந்தை பண்ணுற குறும்பும் நல்லா இருக்கும். அந்த குழந்தை குழந்தையா இருக்கும்போதே வந்து பேசக்கூடிய விஷயம் வந்து ஒரு பெரிய மனுஷன் பேசுறதுக்கு ஈக்குவலாக இருக்கும். அதனாலேயே என்ன பண்ணுவாங்க, எல்லா உறவுகளுமே அந்த கும்பராசி குழந்தைகளுக்கு வந்து செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து வளர்த்த உடனேவும் அது அப்படியே நிறைஞ்சு அதே நினப்பிலேயே வளர்ந்துடும். அப்போ உள்ளுக்குள்ள நாம நினச்சி விட்றோம். அப்போ எந்த இடத்துல அது கொடுக்கணுமோ அப்போ அந்த குழந்தை வந்து ஒரு தவறான வார்த்தையை பேசினா கூட அது மற்றவங்க ரசிக்கிற மாதிரி ரசிப்பாங்க. பொதுவாகவே எந்த குழந்தை தவறான வார்த்தை பேசினாலும் ரசிப்பாங்க. கும்பராசி பேசினா கூட நல்லா ரசிப்பாங்க. அப்படி ரசித்து ரசித்து வரும்போது மற்ற குழந்தைங்க கூட சில நேரத்தில் மறந்துடும். ஆனால் கும்பராசி குழந்தை மட்டும் மறக்காது. அந்த வார்த்தையை தாய் மீதும் தந்தை மீதும் பிரயோகிக்கும். அப்போது தாய்க்கு தந்தைக்கும் வலிக்கும். அப்போ யார் தப்பு? வளர்க்குறது தான் தப்பு. அதனால தான் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, வளர்க்காதீர்கள் அப்படிங்கிற. அப்படி வளர்க்கலை அப்படின்னா உண்மையிலேயே சூப்பர். ஆனால் என்ன பண்ணாதுன்னா கும்பராசி யாரையும் விட்டு கொடுக்காது, எந்த உறவையும் விட்டு கொடுக்காது. அப்பா அம்மாலேருந்து எத்தனை உறவு இருந்தாலும் அவங்க செய்யணும் அது விட்டு கொடுக்கவே விட்டு கொடுக்காது. அப்படியே கேட்டியாக பிடிச்சிங்க, எல்லாருமே வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லும். எல்லாருமே வேணும் நல்லா தோட்டிருக்கேன் நான், என்னையே நீ குறை சொல்கிறேன், என்னை எப்படி உன்னால் குறை சொல்ல முடியுது, என்னையே விட்டு விலக முடியுது அப்படின்னு சொல்லுவோம். நீ தாண்டா குறை, நீ தானே மிஸ்டேக் பண்ணுற, நான் கரெக்டாக தான் இருக்கிறேன், என்கிட்ட கரெக்டான எல்லா நினப்பும் இருக்குது, அப்படி இருக்கும்போது நீ தான் குறையா இருக்கிற.
முதல்ல நீ மாற்றிக்கோ, ஒன்றை மாற்றிக்கணும்னு சொன்னோம். அந்த இடத்துலேருந்து பார்த்தோம்னா அது கரெக்டாகவும் இருக்கும். அந்த நோக்கம், அந்த நோக்கத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான சிந்தனைங்கிறது மற்ற ராசிக்கிட்ட அவ்வளோ சீக்கிரம் இருக்காது. அதனாலேயே இறைவனே அதை 11ஆம் இடத்துல வச்சான். 11ஆம் இருக்கிறது ரெட்டிப்பு லாபம், பாலிய சிநேகிதம், சரிங்களா? அது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உள்ளத்துக்குள்ளேயும், அதாவது நீங்கள் உழைக்காமலே ஊதியம் பெறக்கூடிய இடத்துக்கு அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு இடம் அப்படிங்கிற இடம் தான் 11ஆம் இடம். அந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடியதான் கும்பராசி அப்படிங்கிறது. அந்த கும்பராசியில் 3 வகையான நட்சத்திரம் இருக்கும். அதில் அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது எப்போதும் மதிப்புக்காக அதிகமாக போராடும். தன்னை மதிக்கலை அப்படின்னா, ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கம் பண்ணுறது, அந்த இடமே செவ்வாயோட ஆதிக்கம், இது கும்பமே செவ்வாயோட ஆதிக்கம். அப்படிங்கும்போது செவ்வாய்னா என்னது? கம்பீரம், அதிகாரம், அந்த தோரணை இருக்கும் இல்லையா, அந்த தன்மையில் வந்து வரும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அது செவ்வாய் நட்சத்திரத்திலே உட்காரும்போது இன்னுமே அதிகாரத்தன்மையே ஜாஸ்தியாக இருக்கும். அதில் அறுபட்டு நட்சத்திரமாக இருக்கும். செவ்வாய் அவிட்ட நட்சத்திரம் அறுபட்டு நட்சத்திரமாக இருக்கிறதுனால அதற்கு கொடுக்கக்கூடிய மதிப்பை வந்து நம்ம திருப்திப்படுத்தவே முடியாது. ஏன்னா பாதி இங்கே பாதி மகரத்தில் இருக்கும். அப்போது அந்த தன்மையை வந்து அந்த செவ்வாய் நட்சத்திரத்துக்கே நம்ம முழுமையாக கொடுக்க முடியாது. மகரத்தில் அவிட்டம் இருந்தாலும் கும்பத்தில் அவிட்டம் இருந்தாலும் நம்ம முழுமையாக திருப்திப்படுத்த இயலாது. அதில் கும்பத்தில் அவிட்டம் இருக்கும்போது நாம் வந்து ரொம்பவும் இறைவனை வேண்டிக்கிட்டே தான் நம்ம அவங்ககிட்ட பேசவே தோணுன்னு சொல்லலாம். அப்போ அவங்கள மோசமானவங்க சொல்ல வரணும்னா அவங்க அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அந்த பவர்ஃபுல்லாக இருக்கிறவங்ககிட்ட நம்மளால் சாதாரண இருக்கிறனால முடியாது. ரெண்டாவது கும்பம் சதயம். இந்த சதய நட்சத்திரம் முழுமையான நட்சத்திரம். அது முழுமையாக தெளிவாக இருக்கும். அந்த முழுமையாக தெளிவாக இருக்கும்போது தெளிவானதுக்குள்ளே நம்ம தெளிவாக போயிட்டு இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அந்த தெளிவானதுக்குள்ளே போயிட்டு இருக்கிறப்போ நமக்கு ஒன்று தேவை இருக்குதுன்னு சொல்லி அங்கே போய் சொல்லும்போது அது சொல்வதை நாம் ஏற்றுக்கல அப்படின்னா முழுமையாக விட்டு விலகிடும். இதுதான் சதயத்தோட வேலை. அப்படி முழுமையாக இருக்கும். சதயம்னு ராகு ஒரு தன்மை, எதையும் பெருசாக சிந்திக்கணும் பெருசாக சிந்திக்கணும்னு சொல்லுவோம். பெருசாக சிந்திக்கும் போது தன்னை சுற்றி இருக்கக்கூடிய விஷயத்தில் அது வந்து ரொம்ப தெளிவாக கரெக்டாக இருக்கும். தன்னை சுற்றி இருக்கக்கூடிய விஷயத்தின் மூலமாக யாரெல்லாம் அதை பின்பற்றி வராங்களோ அவங்கள என்ன பண்ணணும், கூடவே கூட்டி அழைத்து எல்லாமே கூட்டிகிட்டு போகும். தன்னை சார்ந்து தனக்கு இணையாக தன்னோட விஷயத்தில் அப்படியே டைரெக்டாக அவங்க வந்து கரெக்டாக வந்து நின்ட்டாங்க அப்படின்னா அவங்கள விட்டு என்ன பண்ணாது, அவ்வளோ சீக்கிரம் அது விலகாது. அப்படி இல்லாமல் தனக்கானது இல்லை, அதாவது சொல்கிறது கேட்க மாட்டேங்குது, ஏட்டிப்பட்டியாக பண்ணது அப்படின்னா அப்பா உனக்கு எனக்கு சொல்கிறதா முடியாதுப்பா அப்படின்னு போயிடும். திரும்ப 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 போய் நிற்கும் போது ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் கூட ஏற்றுக்கொள்ளும். ஏற்றுக்கொண்டாலும் கும்பம் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணி ஒருத்தர் மேலே வந்து இவங்க இப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா நாம் எவ்வளோ தூரத்துக்கு நாம் வந்து மாறி காமிச்சாலும் அந்த ஃபிக்ஸ் பண்ண விஷயத்தில் கொஞ்சம் கூட அவ்வளோ சீக்கிரம் விலகவே விலகாது. ஏன்னா என்றைக்கா இருந்தாலும் இவன் மறுபடியும் மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்லை கோட்டோடையே நிற்கும். அதில் சதயம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்து பூரட்டாதி. பூரட்டாதியில் வந்து பார்த்திங்கன்னா 3 பாதம் அப்படிங்கிறது முழுக்க கும்பத்தில் இருக்கும். ஒரு பாதங்கிறது மீனத்துக்கு வந்து போயிடும். அப்படி போகிறப்போ இதை என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த 3 பாதத்துடைய தன்மைக்கு தன்னுடைய ஜெய வீரிய ஸ்தானத்தில் அதிகமாக வந்து இருக்கும். அதுபோக வந்து அது குருவோட நட்சத்திரமாக இருக்கிறதுனால குருவினுடைய நட்சத்திரமாக இருந்து அது குருவுடைய மீனத்தில் ஒரு கால் வைத்திருக்கிற காரணத்தினாலையுமே இது தன்னுடைய அறிவு திறனில் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரு கம்யூனிகேஷன் லெவலில் ரொம்ப சூப்பர் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு விஷயத்தை தொடர்ந்து எடுத்தாச்சு அப்படின்னா அதில் அப்படியே பிடிச்சி போகக்கூடிய அந்த அறிவு திறன்கிறது வேறு லெவலில் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீ இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வந்தீங்கன்னா இப்படி வந்துடலாம்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களை லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி பண்ணி அப்படியே என்ன பண்ணுவோம், தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு போட்டாதி மேலே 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 கொண்டு போகக்கூடிய வேலையை கும்ப புரட்டாதி பயங்கரமாக செய்யும். அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து போகணும் அப்படின்னா போகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சா மட்டும்தான் நீங்கள் வந்து போக முடியும். அந்த வேகத்துக்கு உங்களால் போக முடியலன்னா அங்கே கண்டிப்பாக என்ன பண்ணும், ஒரு பிரச்சனைங்கிறது வர சொல்ல, இல்லை மன சங்கடங்கிறது வர தொடங்கும். இதுதான் விஷயம். இந்த கும்பத்தை பற்றி இவ்வளோ தூரத்துக்கு பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கும்பங்கிறது அவ்வளோ தூரத்துக்கு உயர்ந்த விஷயம். அந்த கும்ப ராசி மட்டும் சரியான முறையில் பெற்றோர்களால் வளர்க்கப்பட்டால், சுற்றி நண்பர்களால் சரியான கைடு பண்ண செய்யப்பட்டால், அந்த கும்பராசி இந்த நாட்டில் காப்பாற்றக்கூடிய அளவிற்கு, இந்த உலகத்தையே காப்பாற்றக்கூடிய அளவிற்கு வல்லமை வாய்ந்ததாக இருக்கும். எப்போது அதிகமான எதிர்ப்புகளை ஒரு ராசி காண்பிக்கிறதோ அப்போது தெரிஞ்சுக்கணும், அதனோட இன்னொரு குணம் அதிகமாக காப்பாற்றக்கூடியதுன்னு அர்த்தம். அப்போ எதிர்ப்பை காமிக்கிற மாதிரியும் பல பேர் மன சங்கடப்படுத்துகிற மாதிரியும் ஒரு சில விஷயத்தை யாராவது செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் என்னென்னா அதனுடைய அடிப்படையில் சரியான விஷயத்தை செய்யலைன்னு அர்த்தம். ஏன்னா அது ஒரு பவர்ஃபுல்லான விஷயம், ரொம்ப பவர் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த பவரை எப்படி வெளிப்படுத்துதுன்னு அதற்கு சரியாக முறைப்படுத்தி கொடுக்கப்படவில்லை. அப்படி கொடுக்கப்படாதனாலேயே அது என்ன பண்ணுது, அந்த பவர்ஃபுல்லை வேறு மாதிரி காமிக்குது. அதனால் கும்பத்து கூட இருக்கக்கூடிய எந்த நெகட்டிவும் கும்பத்தை பாதிக்காது. அந்த கும்பத்தில் இருக்கிற நெகட்டிவ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கும்பத்தினால் லாபம் பெறும். அதனால் கும்பத்துக்கு நஷ்டமும் கிடையாது, லாபமும் கிடையாது, தோஷம் கிடையாது. ஆனால் கும்பத்தின் மூலமாக அந்த நெகட்டிவ் எனர்ஜி மூலமாக ஏதாவது எங்காவது தவறு நடந்து விட்டால் அதிலிருந்து வரக்கூடிய ஏதாவது ஒரு சில பாவம் என்ன பண்ணும், அது கும்பத்தை நோக்கி வந்து இருக்க தொடங்கும். மகாபாரதத்தில் இந்த மாதிரி கும்பராசி இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அங்கே போய் பார்த்தாலும் இந்த பிரச்சனை நடந்திருக்குது. அதனால் அவங்க பாதிப்பில் மாட்டிக்கிட்டவங்க இருக்கிறாங்க. இந்த கும்பத்து ராசியை நீங்கள் கேட்டீங்க இல்லையா, அந்த கும்பராசி ரிஷபராசிக்காரர்கள் சொல்லக்கூடியதை கொஞ்சம் கேட்கும். ரிஷபராசிக்காரங்கள் சொல்லக்கூடியதை கொஞ்சம் கேட்கும். அடுத்து கடகராசிக்காரர்களிடம் கொஞ்சம் அமைதியாக போகும். கடகராசிக்காரரிடம் கொஞ்சம் கும்பராசிங்கிறது அமைதியாக போகும். சிம்ம ராசிக்காரரோடு வால் பிடித்து வேல் பிடித்து பெரிய போர்க்கம்பு எடுத்துக்கிட்டு சண்டைக்கு முன்னாடி போய் நிற்கும். அவ்வளோ சீக்கிரம் என்ன பண்ணாது. ஆனால் கும்பமும் சிம்மமும் சேர்ந்துருச்சுன்னா உலக புகழ் கும்பத்துக்கு கிடைச்சும். கும்பமும் சிம்மமும் சேர்ந்துச்சுன்னா உலக புகழ் கும்பத்துக்கு கிடைச்சிடும். சிம்மம் கும்பத்தை உயர்த்தி உச்சாணி கும்பல உட்காரக்கூடிய வேலையை செய்யும். ஆனால் கும்பமும் சிம்மமும் சேராது.
சிம்மம் கும்பத்திற்காகவே பல காலம் பாடுபடும். ஆனால் கும்பம் எப்போதும் சிம்மத்தோடு சேரவே சேராது, சண்டை தான் நடக்கும். அப்படி சேர்ந்துருச்சுன்னா சேர்ந்த காலத்தில் மட்டும் கும்பத்திற்கு பெருமை மட்டுமே உண்டு. சேர்ந்த காலத்தில், அந்த சேர்ந்த காலத்தில் பெற்ற பெருமை கும்பத்திற்கு வாழும் வரைக்கும் போகாது. ஆனால் கும்பத்தோடு சிம்மம் சேர்ந்து எப்போதாவது பிரிந்தால் அந்த பிரியும் போது ஏற்பட்ட அந்த வலியும் அவமானமும் சிம்மத்திற்கு வாழும் வரைக்கும் போகாது. இறைவன் வந்து போக வச்சாதான் உண்டு. எப்படி பார்த்துங்க, இப்போ ஒரு விதி. ஏன்னா காலச்சக்கரத்தின் பிரகாரம் மேசத்திலிருந்து 5ஆம் இடம்ங்கிறது சிம்மம். அது குலதெய்வத்தையும் தெய்வத்தின் அருளை கொண்ட இடம். அந்த இடத்திலிருந்து 7ஆம், அதாவது தெய்வத்தின் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக பார்க்கக்கூடியது 11ஆம் இடத்தை. அது வந்து பயங்கரமான தெய்வீகத்தன்மை உள்வாங்கக்கூடிய இடம்ங்கிறது 11ஆம் இடம், லாபஸ்தானத்துக்கான இடம். அப்போ இந்த தெய்வீகத்தின் மூலமாக பெற்ற லாபஸ்தானத்தை கும்பம் கடைசி வரைக்கும் இழக்காது, அதற்கு அது அப்படி நிலைக்கும். இந்த தெய்வீகத்தன்மைக்கு அந்த லாபஸ்தானத்தில் இருந்த இழப்புங்கிறது திரும்ப கிடைக்காது. அதுதான் பிரச்சனை, வேற ஒன்றுமே இல்லை. அப்போது இந்த லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு, லாபம் இல்லாத அமைப்புன்னு இருக்கு இல்லையா, இது ரெண்டுக்கும் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அந்தந்த இடங்களில் காலச்சக்கரம் இணைஞ்சிருக்கிற விஷயம்தான். அப்புறம் இந்த கும்பராசி வேறு யார் சொல்கிறத அதிகமாக இது பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா மெயினாக வந்து ரிஷபம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் மேசம். ரிஷபங்கிறது கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், 4ஆம் இடம் வரும். அப்போ 4ஆம் இடத்து பேச்சை கொஞ்சம் கேட்பாங்க, 4ஆம் இடத்து பேச்சை கொஞ்சம் கேட்பாங்க. ஆனால் மேசராசிக்காரங்க பேச்சை அப்படியே பக்காவாக கேட்பாங்க. யார்? கும்பராசி. கும்பராசி மேசராசிக்காரங்க பேச்சை கேட்பார்கள். கேட்பதற்கான முழுமையான காரண காரியம் இருக்கும். மற்றவங்க பேச்செல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கேட்க மாட்டாங்க. மற்றவங்க எல்லாருமே கும்பராசி பேச்சை தான் கேட்டாகணும். மேசராசிக்காரர்கள் பேச்சை மட்டும் கும்பராசி கேட்பதற்கான வாய்ப்பு வந்து உண்டு. அப்போது உங்களுடைய வீட்டில் உங்கள் ராசி ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க யார் பேச்சு கேட்பாங்கன்னா உங்கள் ராசியிலிருந்து 3ஆம் இடத்து ராசி எந்த ராசியாக இருக்கிறதோ அந்த ராசிக்காரர்கள் சொல்வதை கேட்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு கும்பம் சொன்னோம் இல்லையா, அடுத்து மீனம். மீனத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மீனம், மேசம், ரிஷபம். ரிஷபராசி சொல்லுவதை மீனராசி கேட்கும். அதுக்கப்புறம் மேசம், ரிஷபம், மிதுனம். மிதுன ராசி சொல்கிறத மேசராசி கேட்கும். அதுக்கப்புறம் ரிஷபம், மிதுனம், கடகம். கடகராசி சொல்கிறத ரிஷபராசி கேட்கும். அடுத்து மிதுனம், கடகம், சிம்மம். சிம்ம ராசி சொல்கிறத மிதுன ராசி கேட்கும். அதுக்கப்புறம் கடகம், சிம்மம், கன்னி. கன்னி ராசி சொல்கிறத கடகராசி கேட்கும். சிம்மம், கன்னி, துலாம். துலா ராசி சொல்கிறத சிம்ம ராசி கேட்கும். கன்னி, துலாம், விருச்சிகம். விருச்சிக ராசி சொல்கிறத கன்னி ராசி கேட்கும். துலாம், விருச்சிகம், மகரம். மகர ராசி சொல்கிறத துலா ராசி கேட்கும். விருச்சிகம், தனுசு, மகரம். துலாம், விருச்சிகம், தனுசு சொல்லி மகரம் சொல்லிட்டேன். துலாம், விருச்சிகம், தனுசு. தனுசு ராசி சொல்கிறது ராசி கேட்கும். அடுத்து விருச்சிகம், தனுசு, மகரம். மகர ராசி சொல்கிறத விருச்சிக ராசி கேட்கும். தனுசு, மகரம், கும்பம். கும்பராசி சொல்கிறத தனுசு ராசி கேட்கும். மகரம், கும்பம், மீனம். மீனராசி சொல்கிறத மகர ராசி கேட்கும். இப்படி ஒவ்வொரு ராசியும் கேட்கறதுக்கு தெரிஞ்சிச்சா உங்களுக்கு? இது ஒரு இடத்துல மட்டும் மாற்றி சொல்லியிருப்பேன், இது துலாத்தில். இப்போ என்ன அர்த்தம்னா, ஒரு ராசியிலிருந்து மூன்றாம் இடத்து ராசி சொல்வதை அந்த ராசிக்காரன் கேட்பாங்க. மேக்சிமம் கேட்கறதுக்கான வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது. அவங்க சொல்கிறத கேட்டு அப்படியே வந்து நடப்பாங்க. அவங்க சொல்கிறத கேட்கறது தான் விருப்பமே படுவாங்க. அவங்க சொல்கிறத கேட்கறது தான் அவங்க விருப்பமே இருக்கும். அதை தாண்டி வேறு சிந்தனையே அவங்களுக்கு வந்து வராது. காரணம் என்ன, மூன்றாம் இடம்ங்கிறது ஜெயவிஜய ஸ்தானம், வீரமே ஜெயம் அப்படிங்கிறது. அந்த வீரம் உள்ள அந்த தன்மை இருக்கு இல்லையா, அது போக அது வந்து கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு. ஒருத்தருக்கு பிடிச்ச மாதிரி சொல்லும், இதை செய்யின்னு சொல்லிட்டு சொல்லும். மூணாம் இடங்கிறது தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது. வீரமே ஜெயங்கிறது போர்க்கலைகளை கற்றுக்கொள்வது, அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறது, ஒரு இடத்துல இருந்து அடுத்த நிலைக்கு, இந்த ஸ்டேஜ்லேருந்து ஒரு ஸ்டேஜுக்கு போப்பா அப்படின்னு சொல்கிறது. இளைய சகோதர ஸ்தானம், அதாவது தம்பி ஒருவன் படைக்கஞ்சான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த மூன்றாம் இடம் இருக்கக்கூடியவங்க நல்லது சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இவங்க படைக்கு அஞ்ச வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த மாதிரி அவங்க வந்து நல்லது அவங்க சொல்கிறது இவங்க கேட்டாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குள்ள ஏதாவது முரண்பாடு வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ண முடியாது, மறுபடியும் அங்கே திரும்ப வந்து போய் சேராது. ஒரு சகோதரனோட ஒரு அண்ணனுக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா மறுபடியும் அந்த சகோதரன் வந்து என்னதான் வந்தாலுமே ரெண்டு பேருமே அன்பாக இருந்தாலும் கூட நெருங்கி போக மாட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து ஓரளவுக்கு நெருங்கி இருப்பாங்க. அந்த மூன்றாம் இடம் சொல்வதை அந்த ராசி வந்து கேட்குங்கிறது தான் இங்கே இருக்க சூட்சமம். ஓகேவா? அப்போது ஆறாம் இடத்துக்காரங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ கும்பராசி கடகராசி இருக்குன்னா கடகராசி கும்பம் சொல்வதை கேட்காது. எதுக்காகனா கடகத்திலிருந்து கும்பம் வந்து எட்டாவது இடம் அப்படிங்கும்போது கேட்காது. மகர ராசி சிம்மராசி இருக்குதுன்னா சிம்மராசி சொல்கிறத மகர ராசி கேட்காது. ஏன்னா மகரத்திலிருந்து சிம்மம் வந்து எட்டாவது இடம், அதனால கேட்காது. சரிங்களா? அப்போது ஒருத்தருக்கு ராசி வந்து பக்கத்து பக்கத்தில் இருக்குப்பா, ஆனால் லக்கணம் வேறையாக இருக்கும்போது லக்கணத்தின் மூலமாக மூன்றாம் இடம் வந்து வச்சுக்கோங்க, அப்போ வந்து கேட்கும். லக்கணத்தின் மூலமாக மூன்றாம் இடமா இருந்ததுன்னா கேட்கும். இது ஒரு சூட்சமம். எத்தனையோ ஜோதிட விதிமுறைகளில் ஒரு சூட்சமம் இருக்கிற மாதிரி இதுவும் ஒரு சூட்சமம். இது கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா தோராயமாக இது சரியாக இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் இதில் சரியாக இருந்ததுன்னா பயன்படுத்திக்கங்க. இது வந்து ஒரு அறிவியல் பூர்வம் நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம் இல்லை. இதை அனுபவத்தில் பல பேருடைய வாழ்க்கையில் ராசி நட்சத்திரம் தெரிஞ்ச போது அவங்கள ஒருத்தரையாக பார்த்தப்போ நான் தெரிந்து கொண்ட ஒரு விஷயம். அதை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கிங்க, உங்கள்கிட்ட அப்படி இருந்ததுன்னா இதை வச்சு என்ன பண்ணிக்கலாம், நம்ம இவங்க இந்த மாதிரி கேட்கறதுனால நம்ம இவங்களுக்கு இந்த மாதிரி சொல்லுவோம், இவங்ககிட்ட இவ்வளோ தூரத்துக்கு பழகிக்கலாம். அதை தாண்டி அவங்க வந்து போகணும்னா அந்த ராசி நட்சத்திரம்லாம் தாண்டி இறைத்தன்மையில் மேலே இருக்கிறது. வளர்ப்புலேயே சில பேர் சூப்பராக இருக்குது. சில ராசிகள் வந்து ஒரே ராசியாக இருந்தாலும், ஒரே ரிஷபராசி ஒரே ரோகிணி நட்சத்திரமாக இருந்தாலும் கூட, ஒரே கன்னிராசி ஒரே அஸ்த நட்சத்திரமாக இருந்தாலுமே, ஒரே சிம்மராசி ஒரே மக நட்சத்திரமாக இருந்தாலுமே, சரிங்களா? ஒரே கும்பராசியாக இருந்தாலுமே அவர்கள் வளர்ந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய பண்பும் அவங்களுடைய பழக்க வழக்கமும் அல்லது தன்மையும் வேறு வேறு மாதிரி இருக்கும். அதுதான் விதியை மதியால் வென்றது. விதி என்பது ராசியாக வந்தாலும் மதி என்பது உன்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலையை நீ கற்றுக்கொண்ட விஷயம். அதான் மதி. கற்றுக்கொண்ட விஷயம்னா நம்ம கற்றுக்கிட்டது, நம்மளை கற்றுக் கொடுத்தது, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுடைய பழக்க வழக்கம் இது எல்லாமே மதி தான். அந்த மதியின் மூலமாக என்ன ஆயிரும்னா வேறு மாதிரி மாறிடும். அப்போ நான் இங்கே சொன்ன கருத்து எல்லாமே உடஞ்சி போயிடும். இவங்க எதாவது கேட்க மாட்டாங்க அப்படின்னா வேறு மாதிரி வாழ்ந்துருப்பாங்க. அவங்க எல்லார் பேச்சையும் கேட்கக்கூடியவங்களாகவும் எல்லாருக்குமே நல்லது சொல்லக்கூடியவங்களாகவும் அவங்க இருப்பாங்க. அப்படி ஒரு வாழ்க்கையை வந்து அவங்க வந்து வாழ்வாங்க. அந்த மாதிரி வாழ்றதுக்கு அவங்களுடைய பிறப்பின் மூலமாக அவங்க அடைந்த அந்த ஒரு உயர்ந்த தன்மை அப்படிங்கிறது உதவி செஞ்சு வரும். நீங்கள் அந்த இடத்துல இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயன்படாது. அந்த இடத்துக்கு நீங்கள் போகிற மாதிரி இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படும். எப்படின்னா, ஓ இப்படி நம்ம இருக்கிறோம், இதுலேருந்து அடுத்த நிலைக்கு நம்ம மாறிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு பயன்படும். அப்படி பயன்படுறவங்க பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணாலோ அல்லது வாஸ்து சம்பந்தமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணாலோ மருத்துவ சம்பந்தமான ஆலோசனை தேவைப்பட்டாலோ, சரிங்களா, அதுபோக வந்து வெப்சைட் உங்களுக்கு வந்து வேணும்னாலோ நீங்கள் 9943476587 அப்படின்னு நம்மளை தொடர்பு கொண்டு அதற்குரிய கட்டணங்களை தெரிந்து கொண்டு அந்த கட்டணத்தை நீங்கள் ஆன்லைன் மூலமாக கட்டி ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். வெப்சைட்டுக்கான கட்டணத்தை நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வெப்சைட் செஞ்சு உங்களுக்கு மெயில் மூலமாக நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். சரிங்களா? மருத்துவ கன்சல்டேஷன் முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு மருந்து தேவைப்பட்டால் நாங்கள் கொரியர் மூலமாக அந்த மருந்து கட்டணத்தை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு மருந்துகளையும் கொரியர் அனுப்பிச்சிடுவோம். நீங்கள் எந்த நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு சரகலை அப்படிங்கிற உங்களுக்கு இந்த சரம், அதாவது இடது சரம் வலது சரம் சுழிமுனை அப்படிங்கிற அந்த சரகலைங்கிறத நீங்கள் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் உங்களுக்கு ஆன்லைன் வீடியோ கோர்ஸ் மூலமாக உங்களுக்கு அந்த சரகலையை கற்றுக் கொடுக்கப்படும். அதற்கான ஃபீஸ் வாங்கிட்டு அதுபோக ஆன்மீக சம்பந்தமான நான் உணர்ந்த விஷயங்களை உங்கள்கிட்ட வந்து நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் அதை சொன்னீங்கன்னா அதுக்கான கட்டணத்தை சொல்லுவேன். நீங்கள் அதை பே பண்ணிட்டு நீங்கள் அது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? யாருக்கு இந்த சேவை வேணுமோ அதை கேட்டு பயன்படுத்திக்கிங்க. இது போக இந்த வீடியோ இருக்கிற பொதுவான கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்.